السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهم يسترخون فيها ربنا أخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل أولم نعمركم ما يتذكر به من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களை படைத்து மனிதர்களை செய்யக்கூடிய செயல்கள் அல்லாஹுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதை நிலைநிறுத்தி, ஒரு மனிதன் நன்மையை செய்வானேயானால் அவன் அல்லாஹுக்கு விருப்பமானவனாகவும், தீமையை செய்கின்ற பொழுது அதற்குண்டான தண்டனையை அனுபவிப்பான் என்பதையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கூறி மனிதனை எச்சரிக்குகின்றார்.
வாழ்க்கையிலே நாம் என்னதான் நலவுகள் நாம் செய்திருந்தாலும் அவன் கொடுத்திருக்கக்கூடிய பல நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி பாராட்டியவர்களாக ஆக முடியாது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நம்மிடத்திலே நாடுவது என்னவென்றால், அவன் மீது உண்டான இறையச்சத்தையும் அவனுடைய சொல் ஏற்று நடக்கக்கூடிய அந்த கட்டுப்பாட்டையும் தான் அல்லாஹு தாலா மனித சமுதாயத்திடத்திலும் ஜின் சமுதாயத்திடத்திலும் அல்லாஹு தாலா எதிர்பார்க்குகின்றார். அதை பற்றித்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நான் மேலே ஓதிய அந்த ஆயத்திலே கூறுகின்ற பொழுது, நரகத்திலே இருந்து கொண்டு மனிதர்களெல்லாம் கூச்சலிடுவார்கள், இதிலிருந்து யா அல்லாஹ் எங்களை வெளியேற்றிவிடு, நாங்கள் தவறு செய்து விட்டோம், தீய காரியங்களை விட்டு நாங்கள் நற்செயல்களை செய்வோம் என்பதாக அல்லாஹ்விடத்திலே அவர்கள் முறையிடுவார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு கூறி காட்டுகின்றார். அந்த நேரத்திலே அவர்களுக்கு சொல்லப்படும், உங்களுக்கு பல ஆயுள்கள் வழங்கப்பட்டதல்லவா, நீ திருந்தி விடுவாய் என்பதாக உனக்கு ஒரு வாய்ப்பை நான் தந்தேன், அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள்ளவில்லை, அதை பயன்படுத்தி கொள்ளாததின் காரணமாகத்தான் நீ இன்று நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கூறுவான் என்பதாக இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா தெளிவாக கூறிக்காட்டுகின்றான். பொதுவாக மனிதர்கள் அவர்களுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை தவற விட்டு விடுகின்றார்கள். தவற விடுவதின் காரணமாக பல இன்னல்களும் வேதனைகளும் படுவதற்கு அவர்கள் தயாராகி விடுகின்றார்கள் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கூறிக்காட்டுகின்றார். ஒரு மனிதன் தவறு செய்து விட்டானேயானால் அந்த மனிதன் தவறு செய்ததற்கு திருந்துவதற்கென்று ஒரு சில காலங்களை அல்லாஹு தாலா அவனுக்கு ஆகுமாக்கி கொடுக்குகின்றான். அந்த காலங்களை அவன் பயன்படுத்தாததின் காரணமாக அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கோபத்துக்குள்ளாகின்றான் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, இதா காமத்தி ஸாஅத்து ஃபீ யதி அஹதுக்கும் ஃபயஸ்ஹகு ஃபைன் இஸ்ததாஅ இல்லா தகூம ஹத்தா யஅரிசுஹா வலி யஅரிசுஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, உங்களுடைய ஒருவருடைய கையில் மரக்கன்று இருக்குகின்ற பொழுது அவர் மீது மறுமை நிறுவப்பட்டாலும் அந்த மரத்தை அவர் நட்டுவிட்டு செல்லட்டும் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதிலிருந்து நமக்கு விளங்கக்கூடியது என்ன என்றால், நாம் மரண தருவாயிலே இருந்தாலும் கூட நாம் என்ன நலவுகள் செய்ய முடியுமோ அந்த நலவுகளை நாம் செய்துவிட்டே செல்ல வேண்டும். நாம் செல்கின்ற வரை இந்த பூமியிலே இந்த பூமி உயிரோடு இருக்குகின்ற வரை அந்த நன்மைகள் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆகையால் அந்த வாய்ப்பை கூட நீங்கள் விட்டுவிடாதீர்கள் என்பதைத்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களை நாம் பார்ப்போமேயானால் எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் வருகின்றது. வருடந்தோறும் நாம் ஒவ்வொரு வருடமும் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைகின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தை அடைகின்றது ஒரு வாய்ப்பு தான். ஒரு வருடத்தோடு இது சென்று விடுவதல்ல, வருட வருடங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்குகின்றன. அந்த வந்து கொண்டே இருக்கக்கூடிய ரமலான் மாதத்தை நாம் அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்தி சரியாக நாம் செயல்படுவோமேயானால், அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த வாய்ப்பின் மூலமாக நமக்கு நலவை நாடுகின்றான் என்பதைத்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய மரண தருவாயிலே நல்ல விஷயங்கள் நீ செய்ய முற்பட்டாலும் அதை மரண தருவாயில் இருந்தாலும் அதை செய்துவிடு என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஐந்து விஷயங்களை நீ அடைவதற்கு முன்னால் நீ எல்லா விஷயங்களையும் அதற்கு முன்னால் நீ பயன்படுத்திக் கொள் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். உனக்கு முதுமை வந்துவிட்டதென்றால் நீ இந்த இளமையை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். இளமையை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டால் முதுமையான நேரத்திலே உனக்கு அந்த இளமையில் செய்த அத்தனையும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதுபோன்று உனக்கு நோய் வந்துவிட்டால் நீ நோய் நிவாரணமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நேரத்தை நீ பயன்படுத்திக்கொள். உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியமாக நீ இருக்குகின்றாயே, அந்த நாட்களை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். நோயில்ல நேரத்திலே நீ வெற்றி பெறுவாய் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதுபோன்று நீ செல்வத்தை பயன்படுத்திக்கொள், உனக்கு வறுமை வருவதற்கு முன்னால். உன்னை ஏழையாகிவிட்டால் அந்த செல்வத்தினால் ஏற்படக்கூடிய எந்த நலனையும் நீ அடைந்து கொள்ள முடியாது. ஆகவே செல்வம் இருக்குகின்ற பொழுது நீ அதை பயன்படுத்திக்கொள் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி காட்டுகின்றார்கள். அதுபோன்று உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் ஓய்வான நேரத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அப்படி பயன்படுத்தி கொண்டால் நீ மரணத்திற்கு உண்டான மரணத்திற்கு பின் உண்டான வாழ்க்கையிலே நீ வெற்றி பெறுவாய் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி காட்டுகின்றார்கள். இப்படி வாழ்க்கையிலே ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கு ஒரு வாய்ப்பு நம்மை தட்டுகின்றது. அந்த வாய்ப்பை நாம் தட்டி கழித்து கொண்டு செல்கின்றோம், அந்த வாய்ப்பை தவறவிட்டு விடுகின்றோம் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து செயல்படுவானேயானால் நிச்சயமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிமான அடியான் பாவம் செய்கின்ற பொழுது அந்த பாவத்தை பதிவு செய்யக்கூடிய மலக்கு ஆறு முறை தன்னுடைய கைகளை உயர்த்தி விடுகின்றார். ஆறு முறை அவருடைய பேனா அந்த நோட்டிலே இவர் செய்த அந்த பாவத்தை பதிவு செய்வதில்லை. இறுதியாக அவர் எப்படி அந்த ஆறு முறை பாவ மன்னிப்பு தேடிவிடுவாரே ஆனால் அந்த ஆறு முறை எழுதாமல் இருந்ததற்கு அதிலே ஒரு சில நேரத்திலே அவர் பாவ மன்னிப்பு தேடிவிட்டால் அதை எழுதாமலே விட்டுவிடுகின்றார் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை ஷுஅபுல் ஈமான் என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி ஒரு மனிதனுக்கு ஆறு முறை வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. நீ பாவம் செய்து விட்டாய், அந்த பாவத்திலிருந்து நீ தௌபா செய்து கொள், அந்த பாவத்திலிருந்து நீ மீண்டு கொள் என்பதாக ஒரு மனிதனுக்கு ஆறு முறை வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. அந்த ஆறு முறை வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவனுடைய பாவம் செய்யாதவனாக அந்த எழுதாமல் அதை விட்டுவிடுகின்றார் அந்த மலக்கு என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் ஞாபகம் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே நேரடியாக பேசக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய அந்த சரியான சந்தர்ப்பத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அவர்கள் அவரிடத்திலே கேட்டார்கள். இது அவர்களுக்கு கொடுத்த அல்லாஹுடைய வாய்ப்பு. அவர்களிடத்திலே அல்லாஹ் பேச வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்தான். அவரிடத்திலே பேசினான். அவர்கள் தேவையானதை அடைந்து கொண்டார்கள். அவர்களுக்குண்டான அந்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள். அதனால் அவர்கள் கலீமுல்லா என்ற அந்த பட்டத்தை பெற்றார்கள். இப்படி நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கொள்வோமேயானால் ஒவ்வொரு நபிமார்களும் சரி, ஒவ்வொரு சஹாபாக்களும் சரி, அவர்களுக்கு கிடைத்த அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள். சரியாக பயன்படுத்தியதின் காரணமாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் இன்றளவிலும் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற பொழுது, ஒரு மனிதன் எப்படி துஆ செய்ய வேண்டும், அவனுடைய துஆவுடைய வார்த்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா கூறிக்காட்டுகின்றான். அதிலே கால ரப்பி ஷரஹ்லி சத்ரி, என்னுடைய உள்ளத்தை விசாலமாக்கி திடப்படுத்துவாயாக என்பதாக ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். வயசிர்லி அம்ரி, நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் எனக்கு சுலபமாக்கி இலகுவாக்கி வைப்பாயாக என்பதாக துஆ செய்தார்கள். வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, என்னுடைய நாவில் உள்ள அந்த கொன்னல் முடிச்சை நீ அவிழ்த்து விடுவாயாக என்பதாக துஆ செய்தார்கள். எஃப்கஹு கௌலி, என்னுடைய வார்த்தையை மக்களுக்கு விளங்கச் செய்வாயாக என்பதாக துஆ செய்தார்கள். வஜஅல்லி வசீரம் மின் அஹ்லி, என்னுடைய குடும்பத்தில் ஒருவரை எனக்கு உற்ற துணையாக மந்திரியாக ஆக்கி வைப்பாயாக என்பதாக துஆ செய்தார்கள். ஹாரூ ஹாரூன அஹை, என்னுடைய சகோதரர் ஹாரூனாகவே அந்த உறுதுணை இருக்கட்டும் என்பதாகவும் துஆ செய்தார்கள். இப்படி நபி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தொடர்ச்சியாக துஆ செய்து அவர்கள் என்ன தேவையோ அதை சரியாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். நாம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய வாய்ப்பு என்பது மிகப்பெரிய அருட்கொடை. இந்த ரமலானுடைய மாதத்தில்தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருந்தது, இன்னும் இருக்குகின்றது. இன்னும் ஒரு இரவு மட்டும் மிச்சம் இருக்குகின்றது. கடைசி பத்திலே தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக கூறினார்கள். நாம் நான்கு இரவை கடந்து விட்டோம், இன்னும் மிச்சம் ஒரு இரவு மட்டும் இருக்குகின்றது. அன்று இரவு கூட லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். அதிலேயும் நாம் முயற்சி செய்ய வேண்டும், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ஆயத்துகளின் மூலம் கற்றுத்தருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா விசேஷமான கனிவர்க்கங்களை வழங்கினான். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்குகின்றார்கள், அன்னா லக்கி ஹாதா, இது எங்கிருந்து உனக்கு கிடைத்தது என்பதாக கேட்குகின்ற பொழுது, காலத்து ஹுவமின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது என்பதை அவர்கள் கூறினார்கள். சாதாரணமாக ஒரு மனிதன் பசியோடு இருக்குகின்றான். அவன் அந்த பசியை அடைகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதன் கேட்குகின்றான் என்றால் அவன் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தாலா உணவை கொடுக்குகின்றான். இது ஒரு வாய்ப்பாக அவனுக்கு ஆக்குகின்றான் என்பதைத்தான் ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சரித்தை சரித்திரங்களின் மூலமாக நமக்கு அல்லாஹு தாலா ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குகின்றது, இது போன்ற வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். இப்படி நாம் குழந்தைகளை வளர்க்குகின்ற பொழுது குழந்தைகளிடத்திலே எதுல அனைத்துமே உனக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக்கொள் என்பதாக அந்த குழந்தையை நாம் வளர்க்குகின்ற பொழுது நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும் என்ற அந்த உணர்வு அந்த குழந்தைக்கு ஏற்படுகின்றது. அந்த உணர்வினால் அந்த குழந்தை எதையுமே அல்லாஹ்விடத்திலே தான் கேட்கும். அந்த குழந்தையின் கேட்குகின்ற காலமெல்லாம் அதனுடைய நன்மை நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இது ஒரு வாய்ப்பு தான் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த சரித்திரத்தை கூறி நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாய்ப்பு அல்லாஹு தாலா நமக்கு இந்த உலகத்திலே கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தினோமையானால் இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி நாம் வெற்றி பெற்றவர்களாக ஆக முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒருதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் சென்றுவிட்டு அவர்கள் அங்கே என்ன நடந்தது என்பதை மக்களுக்கு சஹாபாக்களுக்கு மத்தியிலே எடுத்து கூறுகின்றார்கள். அப்போது தம்மோடு இருந்த ஒரே ஒரு மனிதர் மட்டும், இறை தூதரும் இரண்டு மனிதர்களும் பத்து பேர்களுக்குட்பட்ட ஒரு கூட்டம் மட்டுமே அந்த இடத்திலே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரும் இல்லாத அந்த பாதையிலே அவர்கள் கடந்து செல்கின்றார்கள். அடி வானத்தை அடைகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை காண்கின்றார்கள்.
அது என் சமுதாயமாக இருக்குமோ என்பதாக அவர்கள் எதிர்பார்க்குகின்றார்கள். அப்போது இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம்தான் இது என்பதாக சொல்லப்படுகின்றது. பிறகு என்னிடம் பாருங்கள் என்பதாக கொல்லப்பட்டது. அப்போது அடிவானத்தில் அடைந்திருந்த ஒரு பெரும் மக்கள் திரளை நாம் பார்த்தேன். மீண்டும் இது என்னிடம் இங்கும் இங்கும் பாருங்கள் என்பதாக சொல்லப்பட்டு கொண்டே இருந்தது. அப்போது நாம் அடிவானத்தை அடைந்திருந்த ஏராளமான மக்கள் திரளை கண்டேன். அப்போது இதுதான் உங்கள் சமுதாயம் என்பதாக விசாரணையின்றி சொர்க்கம் செல்லக்கூடிய எழுபதாயிரம் பேரும் இவர்களில் அடங்குவர் என்பதாக சொல்லப்பட்டது. இதிலே நமக்கு விளங்கக்கூடியது என்னவென்றால், நாம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திவிட்டால் நாம் கேள்வி கணக்கில்லாமல் நுழையக்கூடிய அந்த கூட்டத்திலே நாமும் ஒருவராக முடியும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை என்பதைத்தான் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்குகின்ற பொழுது நமக்கு உணர்த்துகின்றார். இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்குகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் சரியான நேர்த்தியான உண்மையான அடியார்களாக நாம் மாற முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல அடியாராக நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டுமானால் வாய்ப்புகள் கிடைக்குகின்ற பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகள் கிடைக்குகின்ற பொழுது பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் வல்ல அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.